வணக்கம் நண்பர்களே, இது Kovai Dream Land Real Estate சார்பாக ராஜா பேசுகிறேங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க, ஒரு 500 மீட்டர்ஸ். அதாவது உங்களுக்கு எல்லாமே தெரியும், பொள்ளாச்சி ஆழியாறு அந்த ரோடு தெரியும் இல்லைங்களா? அதில் அந்த போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஜோதி நகர்னு ஒரு ஏரியா இருக்குங்க. அது நல்ல ரிச்சான ஏரியா, நிறைய விஐபிஸ்லாம் அங்கே தான் இருக்காங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 3.5 சென்ட்டுங்க, ஒரு 30க்கு 51 இந்த சைஸில் வந்து இருக்குங்க. 1530 சதுர அடி வரும். இந்த இடம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து ஒரு 500 மீட்டர் அவ்வளோதான் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் உங்களுக்கு அந்த சைட்டுக்கு போயிடலாம். இப்போ என்ன பிரச்சனைனா உங்களுக்கு வந்து இந்த லேண்ட் வந்து அர்ஜென்ட்டாக சேல் பண்ணணும் அவங்களுக்கு. இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விசாரித்து கூட பார்த்துக்கலாம், 10லேருந்து 11 லட்ச ரூபா வரைக்கும் ஒரு சென்ட்டு இடம் இருக்குங்க. ஆனால் இவங்க வந்து ரொம்ப குறைவாக கொடுக்குறாங்க. ஆமாம், இதை நான் அந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேன் என்ன ரேட்டு கொடுப்பாங்கன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பக்கா டாக்குமெண்ட்டு, ரோடு வசதி. அது இப்போ நம்ம பஸ்ஸை விட்டு இறங்கணுன்னா 10 நிமிஷத்தில் அந்த சைட்டுக்கு உள்ளே போயிடலாம். இந்த ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. பக்கத்துலேயே கரண்ட்டு கம்பம் இருக்குது, நிறைய வீடு ஆகிக்கிட்டு இருக்குது, நிறைய வீடு ஆல்ரெடி இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உடனடியாக தொடர்பு கொண்டு, நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அதில் தொடர்பு கொள்ளுங்கள். அப்போது இன்னொன்று என்னென்னா, இவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 10 லட்சம் 11 லட்சம் அங்கே போனாலும் ஜஸ்ட் அவங்க கேட்குறது வந்து வெறும் 7 லட்சம் ரூபாய் தான் கேட்குறாங்க சென்ட்டுக்கு.